ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்துக்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான 5 கடமை என்ன? முக்கியமான அந்த 5 கடமைகளில் இந்து தர்ம முன்னேற்றங்களில் முன்மொழிகிறது என்னன்னா பஞ்ச நித்திய கர்மா. அந்த பஞ்ச நித்திய கர்மா என்ன? ஃபஸ்ட்டு வழிபாடு. வீடுலேயும் சரி கோவில்களிலும் சரி என்ன வழிபாட்டு விதிமுறை இருக்கோ அதை ஃபாலோ பண்ணணும். வழிபாட்டில் ஈடுபடும் போது நம்மளுடைய கலாச்சாரமான உடைகளை அணியணும். வழிபாடுங்கிறது தூய்மையானதாக இருக்கணும், நல்ல எண்ணங்களோடு இருக்கணும். திருவிழா அடுத்தது. உற்சவம் அப்படின்னா துன்பங்களை நீக்கிற நாள்னு பொருள். பெரும்பாலும் நம்ம நாட்டு திருவிழாக்கள் ரொம்ப கோலாகலமாக மகிழ்ச்சி பொங்குற மாதிரி இருக்கும். அந்த திருநாள் மக்கள் அதை களிப்பாக மகிழ்ச்சியாக வரவேற்கணும். அப்போ தான் அந்த தீய எண்ணங்கள்லாம் போய் நல்ல எண்ணம் குடும்பத்துக்குள்ளர வரும், வீட்டுக்குள்ளர வரும், நாட்டுக்குள்ளர வரும். அடுத்தது அறநெறி தர்மம். வயசில் முதியவர்களை மதிக்கணும், பெற்றோர்களை தெய்வத்துக்கு நிகராக போற்றணும், சுயநலமான செயல்களை எண்ணங்களை துரத்தணும், மற்றவர்களோட நலனுக்காக நீ கொஞ்சம் ஏதானு ஒரு உதவி பண்ணணும். அடுத்தது யாத்திரை. தீர்த்த யாத்திரை அப்பப்போ போகணும், அது மனசுக்கு உடம்புக்கு நல்லது. தீர்த்தம்னா என்ன? புனித தலம்னு பொருள். புனித தலங்களுக்கு நீண்ட பயணம் போகிறது, 4 நாள் ஒரு வாரம் அப்படின்னு அந்த யாத்திரை போகிறது ஆன்மீக வலிமையும் மனோ வலிமையும் தரும். அந்த தீர்த்த யாத்திரை அது தொடர்பாக அந்த மகான்களை சந்திக்கிறது, குரு இருந்த ஜீவ சமாதிகளுக்கு போகிறது, இந்த மாதிரி போகணும். அந்த தலங்களில் இருக்கிற தெய்வத்தோட முக்கியத்துவத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது அர்த்தமுள்ள சடங்கு, அஞ்சாவது, அதான் சம்ஸ்காரம்னு சொல்கிறோம். ஒருவனோட பிறப்பு முதல் இறப்பு வரை மேற்கொள்ள வேண்டிய சடங்கு இதுதான் இந்து சனாதன தர்மம் வரையறுத்து கொடுக்கறது. வளகாப்பு, பெயர் சூட்டுறது, முடி நீக்கிறது, மொட்டை போடுறது, காது குத்துறது, பள்ளியில் சேர்க்கறது, இந்த மாதிரி 16 வகையான சம்ஸ்காரம் இருக்குது. அந்த சம்ஸ்காரம்னா என்ன? அது முழுசாக நிறைவடையணும், அதுக்கு தயார்படுத்தணும். இந்த சடங்குகளை ஒருத்தன் கர்மாவோட தொடர்புடையது அப்படின்னு யோக சாஸ்திரமெல்லாம் சொல்கிறது. இந்த நிலையில் ஒருத்தன் மேற்கொள்ள வேண்டிய எல்லாற்றையும் நாம் செஞ்சோன்னா இந்த 5 கடமைகளையும் எவன் ஒருவன் தன்னோட வாழ்நாளில் முழுமையாக கடைபிடிக்கிறானோ அவனுக்கு நிச்சயம் நல்ல கதி கிடைக்கும். இந்துக்கள் இதை கடைபிடிக்க வேண்டிய முக்கிய 5 குணம் இது. நம்ம குடும்பத்தில் எல்லாரும் வழிவகையாக செஞ்சுட்டுருப்பா. குலதெய்வ கோவிலுக்கு போகிறது, வழிபாட்டுக்கு போகிறது, சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுறது, முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்களை செய்கிறது, காசி யாத்திரை போகிறது, அங்கே போய் பித்ரு கடனை செய்கிறது, இந்த மாதிரி கல்யாணம், காது குத்து எல்லாத்தையும் கிரமமாக அந்த நம்ம சடங்குல என்ன சொல்லியிருக்கோ, இந்து சனாதன தர்மத்தில் என்ன சொல்லியிருக்கோ அந்த சடங்குகளோட நீதி நெறி தழுவாமல் நாம் செய்யணும். இந்த அஞ்சையும் செஞ்சால் அவனுக்கு நல்ல கதி கிடைக்கும், அவனுக்கு ஒரு பேர் கிடைக்கும், அவனுக்கு ஒரு திருப்தியான வாழ்க்கை கிடைக்கும் நிச்சயம். இந்த அஞ்சையும் நாம் கடைபிடிச்சோம்னா நமக்கே ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.